கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இதை நம்ம எப்பயாவது யோசித்தது உண்டா? நாம் செய்த அநியாயம் நம்முடைய தூக்கத்தை பறித்தது உண்டா? நாம் செய்த அநியாயம் இன்னும் ஒரு நபரை தேடி போய் அழுது எப்படியாவது அவரிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று துடித்த வரலாறுகள் உண்டா? எப்படியாவது அவரிடத்தில் பல தடவைகள் முயற்சிகள் செய்து நீங்கள் மன்னிக்காவிட்டால் இறைவன் என்னை மன்னிக்க மாட்டான், நான் தொழுதும் வேலை கிடையாது, லைலத்துல் கத்ரை அடைந்தும் வேலை கிடையாது, என்னுடைய நெத்திகள் எல்லாம் காய்த்து காய்த்து சுஜூது செய்த அடையாளங்கள் இருந்தும் வேலை கிடையாது, ஹஜ்ஜுக்கு போனாலோ கோடிக்கணக்கில் கொடுத்தாலோ என்ன இபாதத் செய்தாலோ நீங்கள் மாத்திரம் மன்னிக்கவில்லை என்றால், என்னால் பாதிக்கப்பட்ட நீங்கள் மன்னிக்கவில்லை என்றால் என்னுடைய இபாதத்தெல்லாம் மறுமையில் பாழாகி விடுமே, என்னுடைய இபாதத்தெல்லாம் உங்களுக்கு தர வேண்டி வருமே, என்னுடைய இபாதத்தெல்லாம் அழிந்து விடுமே, உங்களுடைய பாவங்களை எல்லாம் சுமக்க வேண்டி வருமே என்ற பயம் அநியாயம் செய்த மனிதர்களுடைய உள்ளத்தில் எப்பயாவது யாருடைய தூக்கத்தையாவது கெடுத்தது உண்டா? சகோதர சகோதரிகளே, இல்லாம ரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. விபச்சாரம் செய்தவன் துடிக்கிறான், குடித்தவன் துடிக்கிறான், பாவம் செய்தவன் அழுகிறான். இறைவன் நிச்சயமாக மன்னிப்பான், சந்தேகமே கிடையாது. அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான், அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான். ஆனால் இந்த பாவத்தை பொறுத்த மட்டில், எந்த பாவம்? இன்னும் ஒரு மனிதனுக்கு செய்கின்ற அநியாயம், இது சிறிதோ பெரிதோ, சின்னதோ பெரியதோ, இதை பொறுத்த மட்டில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காலமும் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிய சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, தோழர்களே, ஒரு மனிதன் சத்தியம் செய்து இன்னும் ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்வானாக இருந்தால், அல்லாஹ் அவனுக்கு நரகத்தை கொடுக்கிறான், அல்லாஹ் அவனுக்கு சுவர்க்கத்தை ஹராமாக்குறான் என்றார்கள். அப்போது உயர்ந்த சஹாபாக்கள் உத்தம தூதரை பார்த்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அது சிறிய விஷயமாக, அற்பமான விஷயமாக, லேசான விஷயமாக இருந்தாலுமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உதாரணத்தை பாருங்களேன், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உதாரணத்தை பாருங்களேன். உரா குச்சி இருக்கிறது, மிஸ்வா குச்சி இருக்கிறது, இதே போன்று ஒரு அற்பமான அளவு அநியாயம் செய்தாலும், அந்த அநியாயத்தில் சத்தியம் செய்திருந்தாலும் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் நரகத்தை கொடுப்பான், சுவர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விடுவான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்றால் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் என்றால் எவ்வளவு பாரதூரமான செய்தி புரிகிறதா? லேசான செய்தியா? நாம் பேசிய வார்த்தைகள், நாம் காட்டிய குத்து வார்த்தைகள், நாம் செய்த சைக்கிணைகள், நாம் சிரித்த சிரிப்புகள், நாம் பேசிய வார்த்தைகள், மற்றவர்களிடத்தில் குத்தி பேசிய அந்த காரணங்கள், எத்தனை பேருடைய மனம், மானம், கண்ணியம், அந்தஸ்து, மதிப்பு அத்துணையையும் காலுக்கு கீழே மிரித்து வைத்து இன்றைக்கு நம்ம ஜாம் ஜாமுன்னு வாழ்றோம். அப்படித்தானே? அல்லாஹ்.